இருபது பேர் இல்லை, நீங்க ஐம்பது பேர் கூட்டணி வச்சாலும் மோடியை உங்களால எதிர்க்க முடியாது. அவரு கிட்ட கூட உங்களால நெருங்க முடியாது. இந்துக்களை உங்களுக்கு உணர்வுன்றதே இல்லையா? ம் சனாதனத்தை அழிக்கணுன்றவங்களுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க, உங்களுடைய உணர்வு என்ன மழுங்கி போச்சா?
Welcome Modi sir, welcome Modi sir, welcome Modi sir.
Welcome Modi sir, welcome Modi sir.
நான் உங்கள் சந்திரசேகர். என்னுடைய EARTH LINE TV YouTube சேனலுக்கு உங்க எல்லோரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். கோ பேக் மோடி அப்படின்னு சொன்னவங்க வாயால இப்போ welcome மோடின்னு சொல்ல வச்சுட்டாரு நம்ம பிரதமர் மோடி. நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையா ஹேட்ரிக் வெற்றியை பெற்றிருக்கார். மக்கள் அவர் மீண்டும் பிரதமர் ஆவதை விரும்புறாங்கன்றது இதிலிருந்தே உங்களுக்கு தெரியும். ஆனா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்றாங்க. நடந்து முடிஞ்ச பதினெட்டாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிஜேபிக்கு இருநூத்தி நாற்பது சீட்டு கிடைச்சது. அவரு கூட்டணியில சேர்ந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சீட்டு கிடைச்சிருக்கு. ஸோ மெஜாரிட்டிக்கு தேவை எவ்வளவு? Two seventy two. But இப்போ கிடைச்சது எவ்வளோ? Two ninety two. ஆனால் எதிர்கட்சிகள் என்ன பொய் பிரச்சாரம் பண்றாங்கன்னா, சரியான மெஜாரிட்டி கிடைக்கல, உங்களை ஜனங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. டூ நைன்டி டூ மெஜாரிட்டியான ஒரு நம்பர். மோடிஜிக்கு இருநூத்தி நாற்பது சீட்டு கிடைச்சிருச்சு. மெஜாரிட்டி டூ நைன்டி டூ வந்தாச்சு. அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆக போறார் மோடிஜி. கோ பேக் மோடின்னு சொன்னவங்க எல்லாரும் welcome மோடின்னு இப்போ சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்றாரு. சார், உங்களுடைய சீட்டு வெறும் தொண்ணூத்தி ஒன்பது, ஒரு செஞ்சுரி கூட உங்களால அடிக்க முடியல. ஒரு செஞ்சுரி கூட அடிக்க முடியாத நீங்க டபுள் செஞ்சுரி அடிச்சவரை பார்த்துட்டு ரன்னே எடுக்கல அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? தப்பு தப்பா பேசுறது எதிர்கட்சிகளுக்கு ஒரு வழக்கமா போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம மீடியாவிலையும் பாத்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு கிடைச்சிருச்சு, என்னையா கிடைச்சது, அவன் அவன் பேட்டி கொடுக்குறான். தனிப்பட்ட பொருள் அவன் அவன் பேட்டி கொடுக்குறான். காங்கிரஸ்ல பேட்டி கொடுக்குறாங்க, அகிலேஷ் யாதவ் பேட்டி கொடுக்குறாரு. அந்த பக்கம் மம்தா சொல்லுது மோடி ரிசைன் பண்ணிடணும், அமித்ஷா ரிசைன் பண்ணிடணும். எதுக்கு யார் ரிசைன் பண்ணணும்? டூ நைன்டி டூன்றது இந்த ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு புரியாதா? எல்லாம் கூட்டணியில் தானே நின்று இருக்காங்க. இப்போ சரி, நீங்க எல்லாம் கூட்டணி வச்சீங்களே, இருபது பேரோ இருபத்தி மூணு பேரோ சேர்ந்து நீங்க கூட்டணி வச்சீங்களே, அந்த கூட்டணியில் என்ன ஆச்சு லட்சணம்? இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தான் கிடைச்சது. இருபது பேர் இல்லை, நீங்க ஐம்பது பேர் கூட்டணி வச்சாலும் மோடியை உங்களால எதிர்க்க முடியாது. அவரு கிட்ட கூட உங்களால நெருங்க முடியாது. ஏன்னா மோடி மோடி தான், அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அவர் நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு மனுஷன். பாருங்க, மூன்றாவது வாட்டியும் ஜூன் எட்டாம் தேதி பிரதம மந்திரியா அவரு மறுபடியும் எல்லாரும் பார்க்கத்தான் போறீங்க. தனியா நின்று இருக்காரா? ஏன் நம்ம ஸ்டாலின் அவர் எப்போ தனியா நின்று இருக்காரா? எல்லாரும் கூட்டணி தோல்ல தானே ஏறி நிக்கிறீங்க. ராகுலுக்கு நைன்டி நைன் தான் கிடைச்சது. அந்த நைன்டி நைன் கூட எப்படி கிடைச்சிருக்கோம்? இந்த எல்லாரும் கூட்டணி சேர்ந்ததால ராகுலுக்கு போடுங்க ராகுலுக்கு போடுங்கன்னு போட்டிருக்காங்க. இல்லைன்னா போன வாட்டி நாற்பத்தி நாலோ நாற்பதோ வந்து பாருங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஸ்டாலினும் வந்து தனிப்பட்ட முறையில் என்றைக்குமே நின்னது கிடையாது. அவரும் கூட்டணி, விடுதலை சிறுத்தை, முஸ்லீம் லீக்கு, இப்படி பல கட்சிகளை சேர்த்துக்கிட்டு தான் அவரும் வந்துட்டு நிற்கிறார். தனிப்பட்ட முறையில் என்னைக்காவது திமுக நின்று இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல விடுதலை சிறுத்தை தனிப்பட்ட முறையில் நின்று இருக்கா? இதுல ஒருத்தர் தான் பாராட்டணும், சீமான். இன்னைக்கு வரைக்கும் அவர் தனிப்பட்ட முறையில் நிற்கிறாரு. அவருக்கு எவ்வளவு சீட்டு வர்றது எவ்வளவு வாக்கு வர்றதுன்றது விஷயம் கிடையாது. ஆனா தைரியமா தனிப்பட்ட முறையில் நிற்கிறார். அதே போல பிஜேபியும் தனிப்பட்ட முறையில் நின்று இருநூத்தி நாற்பது சீட்டை கிடைச்சிருக்கு. இருநூத்தி நாற்பது சீட்டுன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதுல கூட்டணியோட சேர்ந்து தான் அவங்க நின்று இருக்காங்க. அதாவது சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் அவங்க நின்னாங்க. அதனால அவங்களுக்கு டூ நைன்டி டூ கிடைச்சது. இதுல எதுவும் கொச்சப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் எதுக்காக பிஜேபி தோத்துதுன்னா கூட்டணி கட்சிகள் சரியா இருந்தது. ஆனா ஏடிஎம்கே, எடப்பாடி, தேமுதிக இவங்க எல்லாம் வந்துட்டு பிரிஞ்சு நின்னதால ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருந்தாலும் திமுக ஜெயிச்சுது. நீங்கள் வேணா பாருங்க, அண்ணாமலைக்கு எடப்பாடியும் தேமுதிகவும் சேர்ந்து நின்றுந்தா ஏழு லட்சம் எட்டு லட்சம் ஓட்டு அண்ணாமலை கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லை, மொத்தம் நாற்பது சீட்ல முப்பது சீட்டை பிஜேபி ஜெயிச்சிருப்பாங்க. எடப்பாடியும் தேமுதிகவும் சேர்ந்து இருந்தா நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு ஒரு போட்டி. இதுல என்ன ஆச்சு, உனக்கும் சீட்டு கிடைக்கல எனக்கும் சீட்டு கிடைக்கல. எப்பவுமே ஒற்றுமையா இருந்தீங்கன்னா ஈஸியா திமுகவை நீங்க ஜெயிச்சிடலாம். திமுக ஒன்றும் ஜெயிக்க முடியாத கட்சி கிடையாது. அது எதோ சொல்லுவாங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டமா, அதுதான் நடந்திருக்கீங்க. எடப்பாடியும் ஒரு பக்கம் தனியா நிக்கிறா, இந்த பக்கம் பிஜேபி தனியா நிக்குது, தேமுதிக தனியா நிக்குது. இப்படி எல்லாம் பிரிஞ்சிட்டதால யாருக்கு பெனிஃபிட்? திமுக தான் பெனிஃபிட். இது இனிமேலாவது நடக்கக்கூடாதுன்னா நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். அப்பதான் வந்துட்டு தமிழகத்தை ஆட்சி செய்ய முடியும். இல்லைன்னா சனாதனத்தை எதிர்க்கணும், அழிச்சிடணும்னு நினைக்கிற கட்சி தான் வரும். இதுலேயும் இன்னொரு விஷயம், இந்துக்களாகிய சிலருக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்துக்களை உங்களுக்கு உணர்வுன்றதே இல்லையா? ம் சனாதனத்தை அழிக்கணுன்றவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்களே, உங்களுடைய உணர்வு என்ன மழுங்கி போச்சா? விபூதி அழிக்கிறான், ஒரு வாழ்த்து சொல்றது கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தே கூடவா நீங்க ஓட்டு போடுறீங்க? உங்களை திருத்த முடியுமா? எம்ஜிஆர் சொல்ற மாதிரி அவங்களா திருந்தினா தான் உண்டு. இந்துக்களே நீங்களா திருந்து. காங்கிரஸ் இப்போ எதிர்கட்சி அணியில உட்கார போகுது. ஆனா அவங்களுக்கும் கனவு இருக்கு. அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, நாங்களும் வந்துட்டு நிதிஷ்குமாரை வலிப்போம், நாயுடுவை வலிப்போம், இன்னும் சுயேட்சைகளை வலிப்போம். நீங்க யாரை வளைச்சி போட்டாலும் உங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதை நீங்க புரிஞ்சுக்க தெரியுதுங்களா? மோடிக்கு குறைவா ஓட்டு கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சாரம் நடக்குது. மன்மோகன் சிங் அஞ்சு வருஷம் பிரதம மந்திரியா இருந்தார் இல்லையா? அப்போ அவருக்கு என்ன ஓட்டு கிடைச்சது? இருநூத்தி ஆறு சீட்டு கிடைச்சு. அதுக்கு பிறகு பத்து வருஷம் ஒரு அரசாண்ட பிற்பாடு அவருக்கு எவ்வளோ கிடைச்சது? வெறும் நாற்பத்தி நாலு சீட்டு கிடைச்சது. யோ, நாற்பத்தி நாலு சீட்டை விட இரநூத்தி நாற்பது பெருசா இல்லையா? மோடி பத்து வருஷம் ஆட்சி செஞ்சு இருநூத்தி நாற்பது சீட்டு வாங்கிறது பெருசா? பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆட்சி செஞ்சு வெறும் நாற்பது சீட்டு வாங்கினாரு, அது பெருசா சொல்லுங்க. சும்மா தப்பு தப்பா பேசாதீங்க, மக்களை திசை திருப்பாதீங்க. நிதிஷ்குமார் அவர் நிலையான ஆள் கிடையாது. அவர் ராத்திரியோட ராத்திரியா அந்த பக்கம் தாவிடுவாரு, காங்கிரஸ்க்கு போயிடுவாரு, இல்ல சந்திரபாபு நாயுடு அப்படி வந்துடுவாரு அப்படின்னும் பேசுறவங்களும் இருக்காங்க. இதை வச்சு நான் என்ன சொல்றேன்னா, டூ நைன்டி டூ மெஜாரிட்டி நிதிஷ்குமாருக்கு எவ்வளவு கிடைச்சது? பன்னிரெண்டு சீட்டு. அந்த பன்னிரெண்டு சீட்டு குறைச்சி பாருங்க, மைனஸ் பண்ண எவ்வளவு வருது? டூ நைன்டி டூல டுவெல் போச்சுன்னா two eighty. Still majority B J P கிட்டே இருக்கு. சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறு இருக்கு. அவர் போனாலும் டூ சிக்ஸ்டி ஃபோர் வருது. வெறும் எட்டு சீட்டு தான் குறைவு. பத்து சுயேட்சைகள் ரெடியா இருக்காங்க. என்ன ஈஸியா இவங்களால அரசுல உட்கார முடியும். அதை விட்டுட்டு வீணா கதை கட்டுறது என்ன, இவர் ஓடிடுவாரு, நைட்டோட நைட்டா தாவிடுவாரு நிதிஷ்குமார், இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. எல்லாரும் உணர்ந்தவங்க தான். ஏன்னா நாயுடு நிச்சயமா சப்போர்ட்டிவாக தான் இருப்பார். அவருக்கு இந்த அஞ்சு வருஷம் பதவி இழந்ததால் அவர் வந்துட்டு நிச்சயமாக நல்ல பேர் எடுக்கணும். அதனால பிஜேபியை நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவார். எட்டாம் தேதி நம்முடைய பிரதம மந்திரி மீண்டும் பதவியேற்க போறாரு. ஹேட்ரிக் அடித்த நம்ம மோடிக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லணும். Welcome Modi, welcome Modi, welcome மோடின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் இத்தோட முடிச்சுக்கிறேன்.
Welcome Modiji, வாழ்த்துக்கள் மோடிஜி.
நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூணாவது முறையாக, அது நேருக்கு அடுத்தது நம்ம மோடி தான் மூணாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார். நாட்டுக்கு இன்னும் நல்லதும் உலகத்துக்கு நல்ல தலைவராகவும் திகழறாரு. அவர் மேலும் மேலும் வாழ்க வளமுடன். அடுத்த தடவை நாலாவது அஞ்சாவது எல்லாம் அவர் வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். Welcome Modi, welcome Modi, welcome Modi. Jai Bharat.
தர்ஷிகாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், ஹாப்பி பர்த்டே சொல்லலாம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாப்பா. தர்ஷிகா, நீ வாழ்க நலமுடன், நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும். ஓகேயா?
Welcome மோடி sir, வாழ்த்துக்கள்.
Welcome Modi sir, welcome Modi sir, welcome Modi sir.
Welcome Modi sir, welcome Modi sir, welcome Modi sir.
மோடிக்கு வாழ்த்துக்கள், welcome.
பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு என்ன எங்களுடைய ப பாடி சிவன் சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் பத்தாண்டு காலம் சிறப்பாக ஆட்சி செய்ததற்கு மீ வரப்போகும் ஐந்தாண்டு கால ஆட்சி சிறப்பாக செய்யுமாறு தயவுசெய்து நல்ல திட்டங்களை அறிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்துக்கள் Modiji, welcome ji.
Welcome Modiji, welcome Modiji, welcome Modiji.
Welcome Modi, happy Modi. மறுபடியும் அவரோட ஆட்சி நல்லா இருக்கணும்.
என்னோட EARTH LINE TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் உயர்வான கருத்துக்களையும் பதிவிட மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்து ஒரு உபயோகமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்திரசேகர். வாழ்க வளமுடன். பாரத் மாதா கி ஜெய்.